எரியோடு பேரூராட்சியில் இரண்டு புள்ளி ஐந்து கோடியில் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா எரியோடு பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் தலைமையில் புதியதாக அமைக்கப்பட உள்ள சாலை பணிக்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது. எரியோடு பேரூராட்சியில் உள்ள கொங்கூர்குளம் சாலைக்கு அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டிலும், கரும்பட்டி சாலைக்கு இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலும், மரவப்பட்டி மயான சாலைக்கு பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டிலும், வடமதுரை சாலைக்கும் அய்யலூர் சாலைக்கும் இணைப்பு சாலைக்காக இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டிலும், பழுதடைந்த சாலைகள் மற்றும் புதியதாக தொடங்கப்பட உள்ள பல்வேறு புதிய சாலை அமைக்கும் பணிக்கு வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் எம்எஸ்ஏ பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மேலும் எரியோடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் கட்டி முடிக்கப்பட்ட கழிவறை கட்டிடத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், எரியோடு பேரூராட்சி தலைவர் முத்துலட்சுமி கார்த்திகேயன், எரியோடு பேரூர் செயலாளர் செந்தில்குமார் மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர் கோவிந்தன் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
செம்புல இந்த கருப்பு சுத்தி வே- அப்படி சுத்தி ரவுண்டா ஊத்தி விடு.
தள்ளி போட்டோ எடுக்க விட.
ம்.
அடுத்தபடியாக மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் விழா சிறப்புரையாற்றுவார்கள்.